நம்ம உடம்புல பித்தம் அதிகமாகிறதுனால சில விதமான பிரச்சனைகள் வரும். நமக்கு பித்தம் அதிகமாக இருக்கா இல்லையான்றதை எப்படி தெரிஞ்சுக்கலாம்? சிம்பிளாக இப்போ நான் சொல்கிற சிம்டம்ஸ்லாம் உங்களுக்கு இருக்குது அப்படின்னா உங்கள் உடம்புல பித்தம் அதிகமாக இருக்குன்றதை புரிஞ்சுக்கோங்க. யாருக்கெல்லாம் வந்து இரவு தூக்கம் சுத்தமாக அதிகமாக இல்லையோ பித்தம் அதிகமாக இருக்கும். கண்டிப்பாக வயிறு சம்மந்தப்பட்ட பாதிப்புகள், கேஸ்ட்ரைட்டிஸ், அல்சர் கம்ப்ளைண்ட் இருக்கிறவங்களுக்கு பித்தம் அதிகமாக இருக்கும். பித்தம் அதிகமாக இருந்துச்சுன்னா கண் எனி டைம் செவந்த மாதிரி இருக்கும், அதிகப்படியான கோபம் வரும், அதிக தாகம் எடுக்கிறது, இதெல்லாம் பித்தம் உடம்புல அதிகமாக இருக்கிறதுக்கு உண்டான சிம்டம்ஸ் தான். நிறைய பேர் சொல்கிற கம்ப்ளைண்ட் வந்து என்னென்னா, எனக்கு செரிமானம் சரியாக இல்லை, எனி டைம் வாயில் வந்து ஒரு விதமான புளிப்பு உணர்வு நம்ம உணர்ந்துட்டே இருக்கோம் அப்படின்ற கம்ப்ளைண்ட் சொல்லுவாங்க. ஸோ இதெல்லாம் இருந்துச்சுனாலே உடம்புல பித்தம் அதிகமாக இருக்குன்றது அர்த்தம். பித்தம் குறையறதுக்கு உடம்புல என்னெல்லாம் ஃபாலோ பண்ணலான்றதை முதல் தெரிஞ்சுக்கோங்க. முதல் நம்ம ஸ்ட்ரெஸ் லெவலை குறைக்கணும், நல்லா தூங்கணும். யாரெல்லாம் ரொம்ப லேட்டாக தூங்குறாங்களோ அவங்களுக்கு பித்தம் எப்பயுமே வந்து செக் பண்ணும்போது அதிகமாக தான் இருக்கும். ஸோ ஒழுங்கான தூக்கம் இருக்கணும், நல்லா எக்ஸசைஸ் பண்ணுங்கள். பிராணாயாமா பண்ணுறது மூலியமாகவே உங்களோட பித்தம் வந்து பேலன்ஸ் பண்ணுறதுக்கு ஹெல்ப் பண்ணும். அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா யாரெல்லாம் வந்து உடல் சூடு அதிகமாக இருக்குதோ அவங்களுக்கு தான் பித்தம் அதிகமாக இருக்கும். அப்போ உடல் சூடை குறைக்கிறதுக்கு ஆயில் பாத் எடுத்துக்கிறது ரொம்பவே நல்லது. உணவு முறைகள்லாம் பார்த்தீங்கன்னா உடலை குளிர்ச்சி பண்ணுறதுக்கு உண்டான விஷயத்த பண்ணுங்க. அதிகப்படியான காரம், மசாலா ஐட்டங்கள் எண்ணெயில் போட்டு அதிகமாக பொரிச்சதை தவிர்க்கிறது நல்லது. ஸோ பித்தம் அதிகமாக இருக்கிறவங்க பயன்படுத்த வேண்டிய உணவு முறைகள் வந்து மார்னிங் வந்து எழுந்த உடனே இளநீ எடுத்துக்கிறது நல்லது. இல்லைன்னா நெல்லிக்காய் ஜூஸ் மாதிரி எடுத்துக்கிறது நல்லது. குக்கும்பர் ஜூஸ் மாதிரியும் எடுத்துக்கலாம். அதன் மூலியமாகவும் உங்களுக்கு பித்தம் நல்லாவே குறையும். ஆயில் பாத் எடுக்கிறது ரொம்ப கம்பல்சரி. எடுத்துக்கும் போது உங்களோட உடல் உஷ்ணம் குறையிறது மூலயமா பித்தத்தன்மையை குறைக்கலாம்.
சிவம் மருத்துவமனை, ஆரோக்கியமே வரம்.